பிரித்தானிய அரசாங்கம் 2025ஆம் ஆண்டுக்கான குடிவரவு வெள்ளை ஆவணத்தின் கீழ் சர்வதேச மாணவர்கள் மற்றும் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கான விசா மற்றும் குடியேற்ற விதிகளில் முக்கியமான மாற்றங்களை அறிவித்துள்ளது. இந்த மாற்றங்கள் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நடைமுறைக்கு வரவுள்ளன. முக்கியமான உயர்திறன் தொழிலாளர், திறன் விரிவாக்க தொழிலாளர் மற்றும் உயர் ஆற்றல் கொண்ட தனிநபர் ஆகிய விசாக்களுக்குரிய ஆங்கில மொழி தகுதி நிலை B1 இலிருந்து B2 நிலைக்கு உயர்த்தப்படுகிறது. இது A level தரத்திற்கு சமமானதாகும். அத்துடன் பட்டதாரி விசா காலம் 2027 ஜனவரி 1 முதல் 18 மாதங்களாக குறைக்கப்படுகின்றன. முனைவர் பட்டம் முடித்தவர்களுக்கு மட்டுமே 36 மாதங்கள் வழங்கப்படும். 2025 ஜூலை 22 முதல் உயர் திறன் தொழிலாளர் விசா பெற தகுதியான வேலை பட்டியலும் குறைக்கப்பட்டுள்ளது. சமூக பராமரிப்பு தொழிலாளர்கள் போன்றோருக்கான வெளிநாட்டு ஆட்சேர்ப்பு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனால் போக்குவரத்து, பல் மருத்துவம் மற்றும் சிறைத்துறைகளில் பட்டதாரி விசா வைத்திருப்பவர்கள் பாதிக்கப்படலாம். உயர் ஆற்றல் கொண்ட தனிநபர் வழியாக விண்ணப்பிக்க தகுதியான பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாக்கப்படும். ஆனால் ஆண்டுக்கு 8000 விண்ணப்பங்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும். நிரந்தர வதிவிடத்திற்கான நிலையான தகுதி காலம் 5 ஆண்டுகளிலிருந்து 10 ஆண்டுகளாக உயர்த்தப்பட உள்ளது.